ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது அசிடிட்டி எப்படி ஏற்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். அதிக அமிலச் சுரப்பு ஒரு தினசரி பிரச்சனை. வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சரியான அளவில் சுரந்தால் ஜீரணம் சரிவர நடக்கும். அதிகமாக அமிலம் சுரந்தால் பிரச்சனைதான். இது தோன்ற காரணங்கள் என்ன என்று பார்ப்போம். ஒன்று, காரசாரமான உணவு. சிலருக்கு அதிக புளிப்பான உணவு அல்லது அதிக எண்ணெய் சேர்ந்த உணவு. இரண்டு, கவலை, ஸ்ட்ரெஸ் மற்றும் கோபம். மூன்று, காஃபி, டீ, சாக்லேட், குளிர்பானங்கள், பூண்டு, வெங்காயம். நான்கு, மது, சிகரெட், புகை. ஐந்து, ஆஸ்பிரின் போன்ற சில மருந்துகள். ஆறு, இரண்டு வேளை உணவுகளுக்கு நடுவே அதிக நேரம் இடைவெளி. ஏழு, குறிப்பிட்ட நேரத்தில் உணவு உட்கொள்ளாமை. இப்பொழுது அசிடிட்டியின் அறிகுறிகள் என்னவென்று பார்ப்போம். ஒன்று, நெஞ்செரிச்சல். இரண்டு, இரவில் வயிற்றுவலி. மூன்று, புளித்த ஏப்பம். நான்கு, வாந்தி, தலைவலி. ஐந்து, பசியின்மை. ஆறு, உடல் சூடு அதிகரித்தல். இப்போது அசிடிட்டியை வீட்டு வைத்தியத்தில் எவ்வாறு சரி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் விளம்பரங்களில் கூறப்படும் இரண்டு நிமிடங்களில் நிவாரணம் என்ற வாசகத்தை பார்த்து ஏமாற வேண்டாம். வீட்டிலேயே அதற்கான வைத்தியம் உள்ளது. பக்க விளைவுகள் இல்லாமல் அசிடிட்டியை பக்காவாக போக்கலாம். ஒன்று, தினமும் இருநூறிலிருந்து ஐநூறு மில்லி அளவு குளிர்ந்த பால் குடிக்கவும். சிலருக்கு பால் முதலில் ஒத்துக்கொள்ளாமல் போகலாம், வாந்தி வரலாம். இருந்தாலும் பால் குடித்தால் உடனடி நிவாரணம் ஏற்படலாம். இரண்டு, தினமும் வெந்நீர் ஒரு டம்ளராவது குடித்து வரவும். சுடுநீர் அமிலச் சுரப்பை கட்டுப்படுத்தும். மூன்று, வாழைப்பழம், தர்பூசணி பழம், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளவும். நாலு, இளநீரும் இளநீரில் உள்ள இளம் வலு தேங்காயும் நல்லது. ஐந்து, சாப்பிட்ட பின் ஒரு கப் புதினா கஷாயம் குடிப்பது நல்லது. ஆறு, இரவு உணவை படுக்கப் போவதற்கு இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்துக்கு முன்பே முடித்துக்கொள்ள வேண்டும். இரண்டு உணவுகளுக்கு நடுவே அதிக நேரம் இடைவெளி விட வேண்டாம். ஏழு, வெல்லம், எலுமிச்சை, தயிர் இவை உடனடி நிவாரணம் அளிக்கக்கூடியவை. எட்டு, கேரட், முருங்கைக்காய், பீன்ஸ், பரங்கிக்காய், குடமிளகாய் முதலிய காய்கறிகள் அமிலத்தன்மையை குறைக்கும் காய்கறிகளாகும்.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.